வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், திருவன்புருட்டோத்தமம் என்பது நூற்று எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். திருமங்கையாழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் சீர்காழிக்கு கிழக்கே ஐந்து மைல் தொலைவில் திருநாங்கூரில் அமைந்துள்ளது. இறைவன் பெயர் புருஷோத்தமன். தமிழ்நாட்டிலுள்ள வைணவ திருத்தலங்களில் புருஷோத்தமன் புருஷோத்தமன் என்ற பெயரில் இறைவன் எழுந்தருளியிருப்பது இங்கு மட்டுமே ஆகும். இவ்விறைவனின் வள்ளல் தன்மையை உயர்வுபடுத்திக் காட்ட வன் புருஷோத்தமன் என அழைக்கப்படுகிறார். எனவே இத்தலம் வன் புருஷோத்தமம் ஆயிற்று. வியாக்கிரபாத முனிவர் எனப்படும் புலிக்கால் முனிவர் என்பவர் எம்பெருமானுக்கு பூமாலை கட்டிச் சூட்டும் வேலையை மேற்கொண்டிருந்தார். இக்கோவிலில் எம்பெருமானுக்கு மாலை கட்ட வந்தவர் தனது குழந்தையை உபமன்யுவை உட்கார வைத்துவிட்டு பூ பறிக்கச் சென்றார். குழந்தை பசியால் அழுதது. புருஷோத்தம நாயகி தூண்ட வன் புருஷோத்தமன் திருப்பாற்கடலை வரவழைத்து குழந்தைக்கு பாலை புகட்டி அருள் புரிந்து வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி தந்தார் என்பது இத்தலத்தோடு பேசப்படும் வரலாறாகும். மங்களாசாசனம் பாடியவர்கள்: பல்லவம் திகழ் பூங்கடம்பேரி அக்காளியன் பணவரங்கில் ஒல்லை வந்திரப்பாய் அருநடம் செய்த உம்பர்கோன் உரை கோவில் நல்ல வெந்தழல் மூன்று நாள் வேத மைவேள்வியோடு ஆரங்கம் வல்லாந்தனர் மல்கிய நாங்கூர் வன் புருஷோத்தமமே. தல வரலாறு. சைவ சமயத்தில் ஞானசம்பந்தருக்கு பார்வதி ஞானப்பாறை ஒரு கிண்ணத்தில் வைத்து ஊட்டிவிட்டாள். அதேபோல வைணவத்தில் மகாவிஷ்ணு பசியால் அழும் குழந்தைக்கு ஒரு பாற்கடலையே உருவாக்கி பாலமுது தந்திருக்கிறார். அவர்தான் சீர்காழி வன் புருஷோத்தவர். இங்கு பெருமாளை ராமனாக கருதி வழிபடுகின்றனர். வியாக்கிரபாதர் என்ற மகரிஷி தன் குழந்தை உபமன்யுவை அழைத்துக் கொண்டு இந்த பெருமாள் கோவிலில் உள்ள நந்தவனத்தில் பூப்பறித்து இறைவனுக்கு சார்த்த வந்தார். குழந்தையை நந்தவனத்தின் வாசலில் அமர செய்துவிட்டு பூப்பறிக்கச் சென்றார். குழந்தை பசியால் அழுதது. அழுகு குரல் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமனுக்கு கேட்டது. உடனே இத்தலத்தில் ஒரு பாற்கடலிலே உண்டு பண்ணி குழந்தைக்கு பாலை ஊட்டினார். அழும் குழந்தைக்கு தாயார் புருஷோத்தம நாயகி பாலமுது படைத்தாள். தல பெருமை. நூற்றி எட்டு திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. இத்தல பெருமாளை திருமங்கையாழ்வார் அயோத்தி ராமராக மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்தல பெருமாளை பற்றி பாடுபவர் மட்டுமல்லாது கேட்பவருக்கும் எல்லா நலனும் கிடைக்கும் என கூறியுள்ளார். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து கடைசி நாளன்று விசேஷ அர்ச்சனை செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் பெருமாள் தீர்த்து விடுவார் என்பது ஐதீகம். திருச்சி அருகே திருக்கரமன்னூர். அதேபோல இந்த திருநாங்கூர் வன் புருஷோத்தமன். வேறு எங்கும் புருஷோத்தமனுக்கு தனி சன்னதி இல்லை. மணவாள மாமுனிகள் இங்கு தங்கி வன் புருஷோத்தமன் பெருமாளுக்கு இரண்டு வருடம் சேவை புரிந்துள்ளார். இங்கு மூன்று ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. அதில் ராமர் சன்னதியில் உள்ள ஆஞ்சநேயர் கைகட்டி வாய்ப்பொத்திய நிலையில் உள்ளார். பாசிப்படியாத திருப்பாற்கடல் இத்தலத்திலிருந்து வடக்கே அமைந்துள்ளது. செண்பகப்பூ என்றால் இந்த பெருமாளுக்கு மிகவும் விருப்பம். தல சிறப்பு. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் முப்பதாவது divyadesam. திருவிழா. பங்குனி மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் பௌர்ணமியில் பவித்ர உற்சவம் நடக்கிறது. தை அமாவாசைக்கு மறுநாள் கருட சேவை.
பிரார்த்தனை: திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியறிவிற்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். நேர்த்திக்கடன்: பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர். சிறப்பம்சம்: திருமங்கையாழ்வாரால் மற்றும் பத்துப்பாக்களால் பாடல் பெற்றது இக்கோயில். மணவாள மாமுனிகள் இங்கு வந்து சென்றுள்ளர். திருநாங்கூர் பதினோரு திருப்பதிகளின் இறைவன்களும் இங்கு எழுந்தருளும் தை அமாவாசைக்கு மறுநாளான திருநாங்கூர் கருட சேவை திருவிழாவுக்கு இவ்விறைவனையும் எடுத்து செல்வர். மூலவர் புருஷோத்தமன் கிழக்கு நோக்கி நின்று திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அருள் பாலிக்கிறார். தாயார் புருஷோத்தம நாயகி தென்மேற்கு மூலையில் தனி சன்னதியில் அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். உள்பிரகாரத்தில் ஆண்டாள், ராமர், சீதை, லட்சுமணன், ஆஞ்சநேயர், நம்மாழ்வார், உடையவர், சேனை முதலியார் சன்னதிகள் உள்ளன. இத்தல மூலவர் கிழக்கு பார்த்த திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் சஞ்சீவி விக்கிரக விமானம் எனப்படுகிறது. இத்தல இறைவனை காட்சி கண்டவர்கள் உபமன்யு வியாக்கிரபாத முனிவர். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.